எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கக்கூடிய ராமாயணம் கதையை ஜப்பானியர்கள் வந்து அனிமேஷன் படமா எடுத்திருக்காங்க. இந்த படத்துக்கு Ramayanam the legend of prince Rama அப்படின்னும் பெயர் வச்சிருக்காங்க. கிக் பிக்சர்ஸ் தயாரிச்சிருக்கக்கூடிய இந்த படம் தமிழ், தெலுங்கு, இந்தி, கன்னடம், மலையாளம்னு எல்லா மொழிகள்லையுமே ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு வெளியாகியிருக்கு. இந்த அனிமேஷன் படத்தை சிறுவர்கள் எல்லாருமே தியேட்டர்ல ரசிச்சு பார்த்துட்டு வராங்க. இந்த படத்தை பத்தின ஒரு ரிவ்யூவை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சம்பூர்வ ராமாயணம், ராமாயணம், ஆதி புருஷ் ஆதி புருஷ்னு பல பேர்கள்ல ராமாயணம் படம் வெளியாகி இருக்கு. ஆனா இந்த முறை ராமாயணத்தை அனிமேஷன் படமா எடுத்து வெளியிட்டிருக்காங்க. இயக்குனர்களான யுகோ சஹோ, ராம் மோகன் மற்றும் கொய்சி சாக்சி அப்படின்றவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த படத்தை இயக்கியிருக்காங்க. அதோட பாகுபலி ஆர்ஆர்ஆர் என அதோட பாகுபலி ஆர்ஆர்ஆர் அப்படின்ற படங்களுக்கு எல்லாமே திரைக்கதை எழுதியிருக்கக்கூடிய விஜேந்திர பிரசாத் தான் இந்த அனிமேஷன் படத்துக்கு திரைக்கதை எழுதியிருக்காங்க. வால்மீகி எழுதியிருக்கக்கூடிய ராமாயணத்தை அடிப்படையாவே வச்சு உருவாகி இருக்கக்கூடிய இந்த படத்துல ராமர் பிறந்தது, சுயம்வரத்துல வென்று சீதையை திருமணம் செஞ்சுக்கிட்டது, அதுக்கப்புறமா கைகேயோட சூழ்ச்சியால பன்னெண்டு ஆண்டுகளா வனவாசம் சென்றது, பரதன் வந்து ராமனோட பாதணியை எடுத்து போய் அயோத்தியா ஆட்சி செஞ்சது, காட்டுக்கு வரக்கூடிய ராவணன் சீதையோட அலங்கல மயங்கி முனி வடிவத்துல வந்து சீதையை கடத்திட்டு போறது, அதுக்கப்புறமா அனுமானோட துணையோட சீதையை மீட்டு வர்றதுன்னு ரெண்டரை மணி நேரத்தையுமே ராமாயணத்தோட அத்தனை முக்கியமான விஷயங்களுமே அந்த அனிமேஷன் படத்துல சொல்லப்பட்டிருக்கு. ராமாயணம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கதை. அதை ரெண்டு மணி நேரத்துல சொல்லணும் அப்படின்றது ரொம்ப சின்ன விஷயம் கிடையவே கிடையாது. அதை ஒரு பெரிய சவாலாவே எடுத்து நல்ல ஒரு அனிமேஷன் படத்தை கொடுத்துருக்காங்க. இந்த படத்துக்காக நானூத்தி ஐம்பது ஓவிய கலைஞர்கள் இணைஞ்சு ராமர், சீதா, லக்ஷ்மணன், ராவணன், அனுமன் அப்படின்ற எல்லா ராமாயண கதாபாத்திரங்களையுமே கையாலேயே வரைஞ்சிருக்காங்க. பொதுவாகவே அனிமேஷன் படம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே அதோட கதாபாத்திரம் ரியாலிட்டிக்கு விலகியே இருக்க மாதிரி இருக்கும். ஆனா இந்த படத்துல அதோட கதாபாத்திரம் அப்படின்றத நமக்கு நினைவுபடுத்தக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. தமிழ், தெலுங்கு, இந்தி, கன்னடம், மலையாளம்னு எல்லா மொழியிலையுமே வெளியாகி இருக்கக்கூடிய இந்த படம் தமிழ்ல ராமர் கதாபாத்திரத்துக்கு செந்தில்குமாரும், சீதாவுக்கு டி மகேஸ்வரியும், ராவணனுக்கு பிரவீன்குமாரும், லக்ஷ்மணனுக்கு தியாகராஜனும், ஹனுமானுக்கு லோகேஷ் ஆகியவங்க எல்லாருமே குரல் கொடுத்திருக்காங்க. பெரியவர்கள்ல இருந்து சிறியவர்கள் வரைக்குமே இந்த படத்தை பார்த்து ரசிக்கக்கூடிய நோக்கத்தோட உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தை தியேட்டர்ல எல்லாருமே பார்த்து ரசிச்சுட்டு வராங்க. Ramayanam the legend of prince Rama அப்படின்ற படம் வெளியாகின முதல் நாளிலேயே நாற்பது லட்சத்தை வசூலித்ததாக சாக்னிக் தெரிவித்திருக்கு. அதோட ரெண்டாவது நாள்ல தொண்ணூறு லட்சத்தை வசூலிச்சு ரெண்டு நாள்லயே படம் மொத்தமா ஒன்னு புள்ளி இருபத்தி அஞ்சு கோடியை வசூலிச்சதாக கூறப்படுது. மொத்தத்துல இந்த படம் ஃபேமிலியோட போய் கிட்ஸ் எல்லாம் என்டர்டெயின் பண்ணக்கூடிய படமா இருக்கும். நம்மளுக்குமே ஒரு ராமாயணத்தை புதிய விதமான ஒரு விதத்துல பாக்குறதுக்கு இந்த படம் சிறந்த படமா இருக்கும். இது மாதிரி ரிவ்யூஸை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இதுக்கு முன்னாடியே நீங்க இந்த படத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த படத்தை பத்தின ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவிட்டுருங்க. நன்றி.